எதிராளிக்கு பலியாக சென்று அப்படி அவர் வந்து பாண்டவரோடு யுத்தம் செய்து பாண்டவரை கொன்று நீ மாங்கல்யம் இழந்து விதவை கோலத்தை தவிக்கணுமா?
அப்படி இருக்க முடியாது அண்ணா.
உனக்கு மாங்கல்யம் முக்கியமா மகன் முக்கியமா?
அண்ணா மாங்கல்யம் அண்ணா அண்ணா எனக்கு மகனும் வேண்டும், மாங்கல்யம் வேண்டும், கணவரும் வேண்டும், பிள்ளையும் வேண்டும் அண்ணா.
மகன் முக்கியமா மாங்கல்யம் முக்கியமா? அம்மா, ஒன்றை இழந்தாதான் மற்றொருவரை பெற முடியும். அதை போல் உனக்கு மகன் முக்கியமா மாங்கல்யம் முக்கியமா?
அப்படியா அண்ணா?
மஞ்சள் முக்கியமா மாங்கல்யம் முக்கியமா?
நீங்கள் சொல்லுகின்ற வார்த்தையை பார்த்தால் எதையாவது ஒன்று இழந்தால் தான் வாழ முடியும் என்பேன். சரி, ஒரு பிள்ளை போனால் மறுபிள்ளை பெற்றுக் கொள்ளலாம்.
ஆமா,
கணவனுக்கு கணவனை பிரிந்தால் மீண்டும் கணவன் தேட முடியுமா? முடியாது அண்ணா, முடியாது அண்ணா.
முடியாதுல்ல. அப்போ பிள்ளையோட கேட்குறியா?
அண்ணா, என் பிள்ளையை நான் அனுப்பிதான் ஆக வேண்டுமா?
கேட்டு சொல்லி அனுப்புறியா? ஏனென்றால் எதிராளிக்கு பலியா போயிடுவாமா, அதனால தான் எதிராளிக்கு போக வேண்டாம் என்று.
அப்படியா? என் பலிமார்கள் வெற்றி பெற வேண்டும், அதனாலே என் பிள்ளையை நான் உங்களிடம் அனுப்ப வேண்டுமா?
ஆமா, நீ நல்லபடியா இருக்க வேண்டும். நான் கொஞ்சம் சொல்லாமா?
சரி அண்ணா.
நான் சொல்லலான்னு பார்க்குறேன், நீ சொல்றது அதை விட நல்லா இருக்கும்.
அப்படியா?
கொஞ்சம் பக்கமா சொல்லி எடுத்து குழந்தைய சொல்லி அனுப்புமா.
கண்ணியே இரவப்பாலா,
என்னம்மா,
கண்ணி துரியன் அழைத்தா அம்மா போக வேண்டும் என்று என்னிடம் மறுத்து போக துணிந்தாய். உன்னை அனுப்ப மனமில்லாது நான் மயங்கி விழுந்து உன்னை காப்பாற்றி ஓடி வந்தார் என் அண்ணா. என்னை மயக்கம் தெரிய செய்தார். ஆனால் ஒன்று கண்ணி, அண்ணவனுக்கு பலியாவதை விட உன்னுடைய தந்தைமார்களுக்கு கடபலி கடபலிக்கு போக வேண்டும் என்று உன்னை அழைக்கிறாரடா ராஜா.
என்னை கருவிலே நீ கொண்டிருக்கலாம்.
கருவிலே கொண்டிருக்கலாம். ஏன் இந்த பாதக செயலை செய்து செய்ய இந்த பாவியானது மனம் தெரியவில்லை. இப்போது உன்னை அனுப்ப மனம் இல்லையடா.
பாவி என்ற பட்டத்தை தான் நீ வாங்கிட்டே. இப்போ உன் ஆட்சியில பாவின்னு வந்திருக்க.
என்னடா செய்வது?
உனக்கு மாங்கல்யம் தான் முக்கியம், மகன் முக்கியம் இல்லை.
ஏ
அந்த துரியனே மேலும்மா.
ஒரு உயிர் போனால் போகட்டும் நினைத்து பல உயிரை பலி கொடுக்க விரும்பவில்லையடா செல்வமே.
இப்படி கேளுன்னு யார் சொன்னது உன்னை?
இது இருக்கிறாரே என் அண்ணா, உனது மாமா.
அரவான் அரவான் என்ன அரவான்? ஏன் மாதாவோடு மன கஷ்டமா
இதற்கு தான் என்னிடம் சத்தியம் வாங்கினியா?
சத்தியம் வாங்கினேன் நான். இதற்கு தான் இப்படி நடக்கும் என்று தெரிந்துதான் சத்தியம் வாங்கினேன் அரவான்.
மாமா உந்தன் மோசம் அறியப்படும் நேசம். மாமா உந்தன் மோசம் அறியப்படும் நேசம். ஆமாக்கான் பரிகாசம் ஆனால் பரிகாசம் ஆதிமாயனே அகிலம் உண்டவா மாமா உண்டு.
அரவான்
பரிகாசக்காரன்னு சொல்லுவாங்க உன்னை.
யா என்ன
அந்த பரிகாச புத்தி உன்னை விட்டு போகல.
பரிகாசம் என்பது நன்மையில் தான் போய் முடியும். ஏனென்றால் எதிராளிக்கு நீ பலியாக போவது நன்கு தெரிந்துதான் நான் இப்படி உன்னிடம் கேட்டேன். உன் தாயை நல்ல முறையோடு மூச்சு தெளிய வைத்தால் நான் எதை கேட்டாலும் நீ கொடுக்க வேண்டும் என்று எதிராளிக்கு பலியா சென்று அவன் வந்து உன் தந்தை மகளை கொன்று உன் தாயார் விதை கோலத்தை துவைக்கணுமா?
ம் ம்
அந்த பாவத்தை நான் ஏன் அடையணும்?
ஆ
அதனால துரியனுக்கு பலியாக போவதை விட நான் இப்போது கேட்கிறேன், உன் தந்தைமார்களுக்கு நீ பலி வாயா.
என் தந்தைமார்களுக்காக நான் பலியாக வேண்டும்.
பலியா வந்தா நல்லது.
நீ அழைக்கிறியா? என் தந்தைமார் அழைக்கிறாங்களா? என் தாயார் அழைக்கிறாங்களா?
உன்னுடைய தந்தைமார் என்னை வழிமார்க்கம் கேட்டு நான் உரைத்து அவரை அழைத்து வந்திருக்கிறேன்.
எங்க இருக்காங்க?
இதப்பார் தர்மராஜா, உன் தம்பி
மகனே மகனே அருவப்பாடா, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
மகனே மகனே.
சரி வாயா, என்ன பண்ணிக்கிறாங்க?
கேளியா?
என்ன சொல்றான்?
நான் தான் சொல்லியிருந்தேன் பலிக்கு வா, எதிராளி போறது கேளியா?
என்ன நான் கேட்கறதில்ல, நீ தயா சொல்லி எதுக்காக ஒண்ணு வச்சுக்கிற மாமா?
ஆ நான் தான் சொல்லிட்டேன் ஐயா.
அத்தை பிள்ளை நீ சொல்லிட்டியா?
அவங்க பெற்ற பிள்ளையை எப்படி பலிக்கு அழைப்பதுன்னு கொஞ்சம் அச்சப்படுறாங்க அரவான், வேற எதுவும் இல்லை.
ஆ
பங்காளின்னா இப்படிதான் இருக்கணும். துரியன் தான் கொடுமைக்காரனு பார்த்தேன், தகப்பமாரே கொடுமைக்காரர் தான் நினைக்கிறப்போ.
அப்ப நினைக்காத அரவான், அவனுக்கு பலியா சென்று இவர்கள் இருப்பதுதான் மிக மிக கொடுமை.
என்னை பலி கொடுத்து நாட்டாளனமா துரியோதனான்னு நான் கேட்டேன். ஆமான்னு அவனை விட என் தந்தைமா இருக்காங்க பாரு,
இவர் இவர்கள் மீது குறை சொல்லாது.
இவங்கள மாதிரி கொடுமைக்கார துரோகிங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
அப்ப நினைக்காத அரவான், இவர்கள் வேணும்.
மகனே, போக வேண்டாம். பலிக்கு நீ போக வேண்டாம் மகனே.
பாத்தியா
அப்படியா?
பாத்தியா?
உன்னை கொண்டு நான் இந்த தரணி ஆள்வதா?
எங்க அம்மா போன வான்னு அழைக்கிறாங்களே,
வேண்டாம் மகனே, போக வேண்டாம்.
அவனுக்கு போகாம
எங்களுக்கு போய் வாங்க.
இவன் ஒரு பெத்த அப்பா அவன்.
அதாவது எதிராளி போக வேண்டாம். அதாவது நாங்கள் தமிழ் தமிழ்மாருக்கு ஐவரா எங்களுக்கு வாண்டாரு உன்னுடைய தந்தை. ஏன்னா நீ அவனுக்கு போயிட்டா இவங்களாம் இருந்துடுவாங்களே. உன்னுடைய தாய்க்கு மாங்கல்யம் மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாம் போயிடுமே.
சுவாமி மகனே,
பகவானே, என் தம்பி மகனை கொன்றுவிட்டு இந்த தருணை நாங்கள் ஆள்வதா?
நாங்கள் இறந்து விடுகிறோம், நீ இந்த தரணி ஆள்.
இந்த மாதிரி எப்ப யாருக்கு கிடைப்பாங்க?
சரி அரவான், ஏனென்றால் நேரம் கடக்க கடக்க எனக்கு மிகவும் வேதனையா இருக்கிறது. அதனால் எதிராளிக்கு போகாது. அதனால் உன் தந்தைமார்களுக்கு பலியாவா.
வருகிறேன்.
ஆ
ஆனால் ஒரு நிமிடத்தை உன்னை கேட்கிறேன்.
என்ன நிபந்தனை?
அது அங்க இப்ப சொல்லுவ, அப்ப நீ எனக்கு பதில் சொல்லணும்.
அப்படியா? சரி, என்னம்மா சொல்ல வேணுமா?
நான் எந்த முறையில வந்திருக்கேன் தெரியுமா?
ஆ
வாக்கு கொடுத்துருக்கேன் தெரியுமா?
எந்த நேரத்தில் வருவதாக கழித்திருக்கிறாய்?
நாளைய கடந்த அமாவாசை இரவு ஒன்பது நாழிகைக்கு வருவதா துரியம் கேட்டார்.
ஆ ஆ
நான் என்ன உரைத்தேன்? எட்டே முக்கால் மூன்று வீச நாழிகை பரியந்தம்
ஆ மணி கருப்பு எடுத்துருவா.
என்னை யாரும் உயிர் பிச்சை கேட்காமலும் என் உடலிலே பின்ன ஏற்படாமலும் என் உடல் பரிசுத்தமாக இருந்தால் ஒன்பதாவது நாளைக்கு வருவதாக வேந்தனுக்கு வாக்களித்திருக்கேன்.
ஆ ஆ துரியனுக்கு வாக்களித்திருக்கின்றாய்.
ஆனால் என் உயிர் பிச்சை போய் நீங்க கேட்கிறீங்க, கொடுக்கிறேன், தவற மாட்டேன்.
ஆ சரி அம்மா, கொஞ்சம் சொல்லம்மா.
அண்ணா சொல்லதான் வைத்து விட்டாயே, என் பிள்ளை என்னிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்று எண்ணத்தை கொண்டு விட்டாயே. நான் என்னென்ன மீண்டும் சொன்னோம்? என் பிள்ளையானன் என்ன சொன்னான்? பாவி, நீ ஒரு தாயா, பெற்றெடுத்த பிள்ளை பலிக்கு போ என்று சொல்றாய் என்று எப்பொழுதோ எனக்கு அந்த வார்த்தையை சொல்லிவிட்டாய்.
மஞ்சள் மாங்கல்யம் தானம்மா உனக்கு முக்கியம், மகன் முக்கியம் இல்லைம்மா.
அம்மா இட
உன்னம்மா தாய்மார் தான் நாட்டில் இருக்கணும்.
அப்படியெல்லாம் நினைக்காதே அரவான், தாயாரிடம் போய் வருகிறேன் என்று ஒரு வார்த்தையை சொல்ல.
கூறுவார்கள், பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு. ஆனா நான் கல்லாகி கொண்டு உன் இந்த கணவன்மார்களுக்கு இரையாகிறேன். நீ ஊம்பத்தோடு வா.
ஆகட்டும் ராஜா.
வா கண்ணு, வா போகலாம். மைத்துனா இது பண்ணியா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ ஆ சரி அரவான். ஐயா
அண்ணா மீண்டும் கேட்கிறேன் அண்ணா, என் பிள்ளை விட்டு விடுங்கள் அண்ணா, நான் கிரகம் அழைத்து செல்கிறேன் அண்ணா.
நாகக்கண்ணி, அவன் போனா போட்டான், ஒரு பிள்ளை பத்துக்கலாண்டி.
டேய்
பரவாயில்லை.
நல்ல மூளை.
அரவான், அப்படியே நினைக்காதே, இங்கே வருவாய், என் வார்த்தை கேள்.
வா போகலாம் வா.
இங்கே வருவாய் அரவான்.
ஆண்டவா, இது என்ன சோதனை? பஞ்சவர்கள் இந்த நிலையிலே பாறையால துந்து விட்டார். பெற்ற மகனை இப்படி விட்டு இந்த வேலை கேட்கிறார்.
ஆ சரி, என்னை நம்பிவிட்டு சென்று இருக்கிறார்கள், எப்படியாவது உன்னை அழைத்து வருவேன் என்று. ஆனால் நீ அமாவாசை இரவு எட் ஒன்பது நாளைக்குள்ளே வருவதாக உரைத்திருக்கிறாய். அந்த துரியனுக்கு ஏன் பின்னப்படாமல் இருந்தாதான் இங்கே வருவாய் என்று உரைத்தாய்.
ம்,
அதனால் என்னுடைய மாயத்தாலே நாளைக்கு வரக்கூடிய அமாவாசை இன்றே நான் பிரட்டி வைக்கின்றேன்.
அப்படியா?
ஆமாம், பிரட்டி வைத்தால் இன்று வரும் அமாவாசை. அதனால் உன் உன்னுடைய தந்தை மகளுக்கு வழி வரலாம்.
ஆனால் எனக்கு இரண்டு வர வேண்டும்.
உனக்கு என்ன தேவை? என்ன தேவை? என்னென்ன வரம்?
நான் திருமணமாகாத பாலன், எனக்கு திருமணம் முடிக்க வேண்டும் ஒன்று.
ஒன்று.
என்னை பலி கொடுக்க வேண்டும் என்று வைக்கிறாயே, யார் கரத்தாலும் நான் மாற மாட்டேன்.
ஆ ஆ ஆ
தனக்கு தானே என்னுடைய உடலை என் வாளால் உயிரை மாற்றிக்கொள்வேன்.
ஆ ஆ சரி.
இந்த உயிர் கௌரவர்கள் பாண்டவர்கள் செய்யும் யுத்தத்திலே துரியோதனாதிகள் வெற்றி பெறுகிறார்களா அல்லது பாண்டவர் வெற்றி பெறுகிறார்களா பார்க்க கடைக்கண் பார்வை எனக்கு கொடுக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆக இந்த மூன்று வரத்தை கொடுத்தால் இப்போது நீ வருகிறாய்.
நடக்கிற யுத்தத்திலே ஒரு நாள் யுத்தம் நான் செய்ய வேண்டும்.
ஆ ஆ எட்டாம் நாள்.
அது எத்தனை நாள்? எட்டாம் நாள் யுத்தம் நான் செய்ய வேண்டும்.
ஓ, எட்டாம் நாள் யுத்தமானது உன்னுடைய கடைக்கை பார்வையிலே பார்த்து நீ செய்யும்படியாக வரம் கொடுக்க வேண்டும்.
இந்த வரத்தை கொடுங்கள்.
அவ்வாறு கொடுத்தேன்.
எனக்கு திருமணம் முடிக்கணும்.
இப்போது முடிக்கின்றேன்.
யாரு?
யாரு?
உன் பெண்ணை தான் கொடுக்கணும்.
ஐயோ ஐயா, உன்னுடைய தாயார் என்னுடைய தங்கை. என் தங்கை மாங்கல்யத்தை காப்பாற்ற இவ்வளோ பாடுபட்டு வரேன் நானு. கட்டு ஏன் பெண்ணு உனக்கு கொடுத்து திருமணம் முடிக்க சொல்லிட்டு வரம் கேட்டு நான் வரம் கொடுத்துட்டேன் ஐயா.
அப்பதான் என் பிள்ளை பாசம் தெரியும்.
நாயா தலையாயிட்ட போதியா? ஐயோ சின்ன குஞ்சியா.
நான் மாண்டு உன் பெண்ணு மாங்கல்யம் இருந்தால் தான் உனக்கு அந்த யோசனை வரும். என்ன சொல்ற?
சரி, நான் கொடுப்பதாக வாக்களித்து விட்டேன்.
ம்
சொன்ன சொல்ல மீற முடியாது.
ம் போ.
வருவாய், திருமணம் செய்கிறேன்.